லலித் சூர்யா மாநாடு திடலுக்கு முன்னாடி இருக்கிற கொடிக்கம்பத்துக்கிட்டு வாங்க. வெள்ளகோயில் கொங்குமணியோட பையன் சிவசூர்யா எங்க இருந்தாலும் மேடைக்கு பக்கத்தில் வருமாறு கேட்டுக்கொண்டு கோவை தெற்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் pollachi nithyanandam அவர்களை உரையாற்ற வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த மாநாட்டிற்கு பல பகுதிகளிலிருந்து வந்துள்ள அனைவருக்கும் எங்கள் பொள்ளாச்சி மாவட்டத்தின் சார்பாக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்கள் பகுதி எல்லாரும் பேசினது போல விவசாயமும் விவசாய தொழிலும் சார்ந்த பகுதி. சோற்றுக்கு அரிசி இல்லை என்றால் கவலைப்பட மாட்டான், மாட்டுக்கு வைக்கோல் இல்லை என்றால் தூங்க மாட்டான், அவன்தான் விவசாயி. அப்படிப்பட்ட விவசாயிகள் என்ன துயர்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்த்து வளர்ந்தவர்கள் நாங்கள். எங்கள் பகுதியில் எத்தனையோ பிரச்சனைகள். இன்று தென்னை, அதிகமாக தென்னை இருக்கக்கூடிய பகுதி, தண்ணீர் இல்லை, மின்சாரம் தேவையான அளவு இல்லை, வெள்ளை ஈ தாக்குதல் போன்ற பல்வேறு பிரச்சனைகளை தென்னைக்கு நிவாரணம் வேண்டும் என்ற கோரிக்கையை வைக்கின்றோம். அதே போல மின்சார திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு நிறைய பேர்த்துக்கு தெரியாதுங்க. அந்த சட்டம் வந்தது என்று சொன்னால் நமக்கு இலவச மின்சாரம் கிடைக்காது. அப்படி அந்த சட்டத்தை மாநில அரசு பரிசீலனை செய்யாமல் அந்த சட்டத்தை அமல்படுத்தக்கூடாது என்ற கோரிக்கையை நாங்கள் வைக்கின்றோம். அதே போல உத்தேசிக்கப்பட்ட எக்ஸ்பிரஸ் ஹைவே பொள்ளாச்சியில் வருது, உயர் மின் கோபுரம் வருது. இதனால் விவசாய நிலங்கள் பாதிக்கப்படுகின்றன. இதற்கு ஒரு முடிவை, ஒரு தீர்வை அரசு உடனடியாக செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். எங்கள் பகுதியில் புதிதாக தொழில் துவங்குவதற்கு, அதாவது விவசாயம் சார்ந்த தொழில்களை துவங்குவதற்கு உண்டான சூழ்நிலைகளை அரசாங்கம் ஏற்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். ஐம்பது ஆண்டுகளுக்கு அதை முன்னால சொல்லிட்டாங்க. ஆனால் அவனாசி அத்திக்கடவு திட்டமெல்லாம் அதே போல மழை காலங்களில் கிடைக்கும் உபரி நீரை கொண்டு குளம் குட்டைகளை, கோதவாடி குளம், வலசு குளம் போன்ற குளம் குட்டைகளை நிரப்ப வேண்டும் என்ற கோரிக்கையை வைக்கின்றோம். அனைத்திற்கும் மேலாக அரியலூர் மாவட்டம் அஞ்சு லட்சம் ஜனத்தொகை, அஞ்சு லட்சம். பெரம்பலூர் மாவட்டம் அஞ்சு லட்சத்தி நாற்பத்தாறாயிரம், திருப்பூர் மாவட்டம் இருபத்தி ரெண்டு லட்சம், கோவை மாவட்டம் இருபத்தி எட்டு லட்சம். எனவே கோவை மற்றும் திருப்பூர் மாவட்டங்களிலிருந்து சில பகுதிகளை பிரித்து பொள்ளாச்சியை தலைமையிடமாக கொண்டு தனி மாவட்டம் அமைத்து தர வேண்டும் என்ற கோரிக்கையை பிரதானமாக நாங்கள் வைக்கின்றோம். நிறைய பேர் இதுக்கு முன்னால பேசினவங்க எல்லாம் மாவட்டம் கேட்டுட்டாங்க. நாங்க கடைசியா வந்தா கூட நாங்க சாட்சியோட கேட்கிறோம், எங்களுக்கு மாவட்டம் தனி மாவட்டம் வேண்டும்.
அரசாங்கத்திடம் இன்னைக்கு கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கோம். இப்படியே போயிட்டு இருக்கலாமா? கண்டிப்பாக கூடாது. அரசாங்கத்திடம் நாம் வைக்கக்கூடிய கோரிக்கைகள் எல்லாம் நாளை சட்டமாக மாற வேண்டும் என்று சொன்னால் இங்கு இருக்கக்கூடிய கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் உறுப்பினர்கள் பாராளுமன்றத்திற்கும் சட்டமன்றத்திற்கும் செல்ல வேண்டும் என்று அந்த உணர்வோடு நாம் இங்கிருந்து செல்ல வேண்டும். அதற்குண்டான காலம் வெகு தொலைவில் இல்லை. அதற்கு இந்த கூட்டமே சாட்சி. அதே போல இரண்டு வழிகள் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் பயணத்தில் இரண்டு பாதைகள். ஒன்று அரசியல் அங்கீகாரம், அதை நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன். இன்னொன்று சமுதாய பாதுகாப்பு. காங்கேயம் மாட்டை காளையை காப்பாற்ற வேண்டும் என்று போராடிய நாம் இந்த காராள வம்சத்தை காப்பாற்றாமல் விடுவோமா? எத்தனையோ பேர் பார்த்திருப்பீங்க வாட்ஸ்அப்ல எல்லாம். இன்றைக்கும் எந்த இடத்திலும் இந்த இரண்டு பாதைகளையும் நாம் விட்டு பெறவில்லை. இரண்டு பாதைகளையும் இரண்டு கண்கள் போல் பாதுகாத்து சென்று கொண்டிருப்பதுதான் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி. மீண்டும் ஒரு முறை சொல்கின்றேன், காங்கேயம் காளையை காப்பாற்ற வேண்டும் என்று போராடும் நாம் இந்த காராள வம்சத்தை காப்பாற்றாமல் விட்டு விடுவோம் என்ற உணர்வை மனதிற்குள் வைத்துக் கொள்ள வேண்டும். அதேபோல் இன்று இந்த விழாவிற்கு நாம மட்டும் வரலீங்க, நிறைய பேர் பேசினாங்க வெளிநாட்டிலிருந்து வந்திருந்தவங்க. எங்கள் பகுதியிலிருந்து நமது சமுதாயம் மட்டுமல்ல, மாற்று சமுதாயத்தில் நிறைய நண்பர்கள் வந்திருக்காங்க, நிறைய மாற்று மதத்தினர் முஸ்லீம் எல்லாம் வந்திருக்காங்க. இது நமக்கெல்லாம் ஒரு பெருமை அல்லவா? நான் சொன்னது போல் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி என்பது கொங்கு வேளாளருக்கு மட்டுமல்ல, அனைத்து சமுதாயத்திற்கும் என்பதற்கு நிரூபிக்கிறது இந்த கூட்டமே ஒரு சாட்சி. எல்லாரும் வந்திருக்காங்க இங்க. அதே போல இங்க எல்லாருமே பேசணும். இங்கிருந்து வெளிநாட்டிலிருந்து வந்திருக்கக்கூடிய சொந்த பொதுச் செயலாளரின் சார்பாக நான் உறுதிமொழியை சொல்கின்றேன். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நீங்க வந்து நிறைய சம்பாதிக்கலாம், நிறைய உங்களுக்கு வந்து உங்க குழந்தைங்க நல்ல லக்ஸூரியஸ் லைஃப், நல்ல ஆடம்பரமான வாழ்க்கை வாழலாம். ஆனால் உங்கள் பெற்றோர்கள் நீங்கள் தனியாக இருக்கின்றார்கள் என்ற ஏக்கம் உங்கள் மனதில் இருப்பது எங்களுக்கு தெரியும். இனிமேல் உங்கள் பெற்றோர்கள் தனியாக இல்லை, ஒரு மகனாக ஒரு மகளாக இருந்து நீங்கள் செய்ய வேண்டியதை கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி இனிமேல் செய்யும் என்ற அந்த உறுதியை கூறிக்கொள்கின்றோம். இரண்டாவது விஷயம், இனிமேல் எங்க கிளைகள் இருந்து நாங்கள் லிஸ்ட் எடுக்க சொல்லியாச்சு. எங்கெல்லாம் பெற்றோர்கள் தனியா இருக்கிறாங்களோ லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது எங்களுடைய கடமை. அதே போல் இன்னொன்று, உங்கள் குழந்தைகள் வெளிநாட்டில் வளர்கின்றார்கள், கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் நீங்கள் எவ்வளவு மதிக்கிறீர்கள் என்பதை நாங்கள் உணர்கின்றோம். அந்த கல உங்கள் குழந்தைகளும் பார்க்க வேண்டும், பழக வேண்டும் என்று சொல்லி நீங்கள் ஆசைப்படுகின்றீர்கள். வாய்ப்பில்லை, இனிமேல் கவலை வேண்டாம். உங்கள் குழந்தைகளை இங்கே படிக்க வைக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு ஏழாவது எட்டாவது முடிச்சதுக்கு அப்புறம் இங்க அனுப்புங்க. நாங்க கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி படிக்க வைக்கிறதுக்கு நாங்க தயார். இந்த உறுதியையும் நாங்கள் இன்று சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம்.
அதே போல கேரள எல்லை பகுதிகளான ராமர் பண்ணை, கோபாலபுரம், கொழுஞ்சாம்பாறை, மீனாட்சிபுரம் போன்ற பகுதிகளிலிருந்து வந்துள்ள சொந்தங்களையும் நான் ஏற்கனவே சொன்னது போல நம்மேல் நம்பிக்கை வைத்து வந்துள்ள அனைத்து மதத்தினர், அனைத்து சமுதாய நண்பர்களையும் இங்கே வருக வருக என வரவேற்கின்றேன். அதே போல் அனைத்திற்கும் மேலாக இந்த இரண்டு மா எல்லாரும் சொன்னது போல இரண்டு மாத காலமாக என் உணர்வோடு கலந்து இந்த மாநாட்டிற்கு பணியாற்றிய அனைத்து பொள்ளாச்சி மாவட்டத்தின் பொறுப்பாளர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றிகளை காணிக்கையாக்கிக் கொள்கின்றேன். ஒரு சிறு சிந்தனைக்கு சில வரிகளோடு முடிக்கின்றேன். அதிக நேரம் இருக்காது அதிர்ஷ்டம், நீண்ட தூரம் வராது சிபாரிசு, எல்லா பொழுதிலும் கிடைக்காது உதவி, ஆனால் எப்பொழுதும் வெற்றியை தருவது தன்னம்பிக்கை ஒன்றுதான். அந்த தன்னம்பிக்கையோடு நெஞ்சில் உரமேற்றி, கண்களில் ஒளியேற்றி, கரங்களில் வலுவேற்றி நமது லட்சியத்தை அடைவோம், நம்மால் முடியும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கோவை மாவட்டம் சூலூர் சோமனூர் அருகே உள்ள ஊஞ்சப்பாளையம்.